அண்மை செய்தி. மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ள எம்பிக்களுக்கு பிரதமர் இல்லத்தில் தேநீர் விருந்து தொடங்கியுள்ளது. மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ள எம்பிக்களுக்கு பிரதமர் இல்லத்தில் தேநீர் விருந்து தொடங்கியுள்ளது. நிர்மலா சீதாராமன், எல் முருகன், குமாரசாமி உள்ளிட்டோர் தேநீர் விருந்தில் பங்கேற்றுள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
இன்று மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்கக்கூடிய நிலையில இன்று மாலை அதையொட்டி குடியரசுத் தலைவர் மாளிகையில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. டெல்லி முழுவதுமே பாதுகாப்பு ஏற்பாடுகள் பல மூன்றடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது பார்க்க முடிகிறது. குறிப்பாக இன்று பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்கக்கூடிய அந்த மூன்றாவது முறை பதவியேற்கக்கூடிய தருணத்துல அவருடன் சில அமைச்சர்களும் பதவியேற்கக்கூடியதாக தகவல்கள் வெளியாகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக தலைவர் அண்ணாமலை அமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். அதே போல உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பியூஷ் கோயல், அதே போல நிதின் கட்கரி போன்ற முக்கிய அமைச்சர்கள் ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி அமைச்சரவையில் அங்கம் வகித்த தலைவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் கூறப்படுகிறது. கட்சிகளை சேர்ந்த, அதாவது ஜனநாயக பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளின் எம்பிக்களுக்கு புதுமுகங்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுக்கப்படும் என தகவல் வெளியாயிருக்கு. அது குறித்தான பிரதமர் நரேந்திர மோடி இல்லத்துல 7LKM இருக்கக்கூடிய பிரதமர் இல்லத்துல இந்த தேநீர் விருந்தானது நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து, அதாவது யார் யாருக்கு என்னென்ன இலாக்குகள் ஒதுக்கப்படும், அவை குறித்தான முக்கிய விஷயங்கள் அப்படின்னு இதில் விவாதிக்கப்பட வருகிறது. குறிப்பாக பாஜக தலைமையை பொறுத்த வரைக்கும் இங்கு பாதுகாப்பு துறை, நிதித்துறை, உள்துறை அமைச்சகம் அப்படின்னு முக்கியமான இலாக்குகள் குறித்தான விவாதங்களை தவிர்த்து வருகிறார்கள். எனவே அது பாஜகவின் கையில் இருக்கும் என்றும் மற்ற பிற அமைச்சர்களுக்கான அமைச்சரவைக்கான அந்த ஆலோசனைகளால் தற்போது இந்த தேநீர் விருந்து நடைபெறுவதாகவும் கூறப்படுகிறது. இதில் அமைச்சர்கள் யார், துணை அமைச்சர்களாக யார் யார் பதவியேற்கிறார்கள் என்ற விவரங்கள் இன்றைய இரவுக்குள் வெளியாகும் என்றும் அது குறித்தான அறிவிப்புகள் இன்று வெளியாக இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. விஷயங்கள் ஏற்கனவே என்டிஏல ஆலோசனை ஏற்பட்டிருக்கிறது. யார் யார் அமைச்சர்கள் இலாக்காக்கள் வந்து இடம்பெறுவாங்க, யார் யாருக்கு எவ்வளவு இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு ஏற்கனவே ஆலோசனை நடத்தப்பட்டு அது பேர்ல தற்போது இந்த தேநீர் விருந்துக்கு ஏற்பாடு செய்து அது குறித்தான இன்னும் விரிவாக ஆலோசனை நடத்தி வருகிறார்கள்.
வசந்தி, அண்ணாமலை இந்த தேநீர் விருந்தில் பங்கேற்கவில்லை, இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இல்லை, நமக்கு கிடைத்த தகவல்படி அண்ணாமலை இந்த தேநீர் விருந்தில் பங்கேற்பதாக தகவல்கள். இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே 2019 இருந்து இந்த 5 ஆண்டுகளாக அவங்க செய்த அந்த செயல் திட்டங்களும் அதே போல இனிமே வரக்கூடிய அந்த 100 நாள் செயல் திட்டத்தை எப்படி செயல்படுத்தும் அப்படின்ற விஷயங்களும் ஆலோசித்து இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இருக்கக்கூடிய ரீதி கோயல், அப்புறம் நிதின் கட்கரி, அமித்ஷா ஆகியோர்கள் வந்து தனித்து ஆலோசனை நடத்த இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி. இது குறித்தான முழு விவரங்களும் இந்த தேநீர் விருந்துக்கு பிறகே நமக்கு தெரியும். யார் யாரு இந்த முழு இதுவாக கலந்திருக்கிறார்கள், அதன் பிறகு யார் யாருக்கு இந்த அமைச்சரவை பதவிகளானது கிடைக்கும் அப்படின்ற விவரங்களும் வந்து இன்றைய பதவியேற்பு விழாவிற்கு பிறகே நமக்கு தெரிய வரும்.
மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ள எம்பிக்கள் பிரதமர் இல்லத்தில் நடைபெறும் தேநீர் விருந்தில் பங்கேற்றுள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி வசந்தி. அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் தேநீர் விருந்தில் பங்கேற்றுள்ளனர். மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ள எம்பிக்களுக்கு பிரதமர் இல்லத்தில் தேநீர் விருந்து நடைபெற்று வருகிறது. நிர்மலா சீதாராமன், எல் முருகன், குமாரசாமி உள்ளிட்டோர் தேநீர் விருந்தில் பங்கேற்றுள்ளனர். அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பியூஷ் கோயல், நிதின் கட்கரி ஆகியோர் பிரதமர் இல்லத்தில் தனியாக ஆலோசனை நடத்துகின்றனர். மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ள எம்பிக்கள் பிரதமர் இல்லத்தில் தேநீர் விருந்தில் பங்கேற்றுள்ளனர். நிர்மலா சீதாராமன், எல் முருகன், குமாரசாமி உள்ளிட்டோர் தேநீர் விருந்தில் பங்கேற்றுள்ளனர்.